வெறும் வயிற்றில் தினமும் 4 வேப்பிலை எடுத்துக்கோங்க. நீரிழிவு நோயிலிருந்து தப்பிக்கலாம். வேகமான வாழ்க்கை முறையால நீரிழிவு நோய் நிறைய பேருக்கு வருது. உடம்புல ரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கக்கூடிய நிலையில இதை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு பல முயற்சிகளை மேற்கொள்றோம். ஏன்னா உடம்புல ரத்த சர்க்கரை அளவு அதிகமா இருந்தா இதயம், மூளை, சிறுநீரகம், கல்லீரல், கண் இந்த உறுப்புகளும் பாதிக்கப்படுது. அதை கட்டுக்குள்ள வைக்கிறது ரொம்ப முக்கியம். சர்க்கரை நோயாளிகள் உணவு மூலமா ரத்த சர்க்கரை அளவை சுலபமா கட்டுப்படுத்தலாம். தினமுமே 4 வேப்பிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீரிழிவு பிரச்சனையிலிருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணலாம். வைரஸ், பூஞ்சை, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் கொண்ட வேப்பிலை பழங்காலத்திலிருந்து பல நோய்களுக்கு மருந்தா இருக்கு. இது ரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதுல விட்டமின் ஏ, சி இருக்குங்க. சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாவும் செயல்படுது. இன்சுலின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்துறது மூலமா ரத்த சர்க்கரை அளவை சரியா நிர்வகிக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை செய்யக்கூடிய கால்சியமும் இதுல அதிகமாவே இருக்கு. பிளேவனாய்டு ரொம்பவும் நன்மை கொடுக்குது. இந்த நோயுடைய அபாயத்தை குறைக்குது. இதுல பிளேவனாய்டு இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிடுறது ரொம்ப நல்லது. காலையில வெறும் வயிற்றுல 4 இல்லைன்னா ஒரு 5 வேப்பிலைய மென்னு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள இருக்கும். இது பச்சையா சாப்பிட பிடிக்காதவங்க பொடியை கூட செஞ்சு தண்ணியில கலந்து குடிக்கலாம். ஒரே நேரத்துல அதிகமான வேப்பிலைகளை சாப்பிடறதை அவாய்ட் பண்ணுங்க. சின்ன அளவுல மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.